சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி எல்லா மனிதர்களுக்கும் எதிரிகள் உள்ளனர். சாணக்கிய நீதியின்படி எந்த ஒரு நபரும் தனது எதிரியை பலவீனமானவராக கருதக்கூடாது. ஆனால் அவர்களிடம் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் எதிரி வாய்ப்பு கிடைத்தவுடன் உங்களை தோற்கடிப்பார். இரண்டு வகையான எதிரிகள் இருப்பதாக சாணக்கியர் கூறுகிறார். ஒன்று நாம் பார்க்க முடியும், மற்றொன்று கண்ணுக்கு தெரியாத மற்றும் திருட்டுத்தனமாக தாக்குபவர்கள். நீங்கள் எதிரியை தோற்கடிக்க விரும்பினால் சாணக்கியரின் சில வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள். அவற்றை செயல்படுத்துவதன் மூலம் உங்கள் எதிரிகளை வெல்ல முடியும். எதிரிகளை தோற்கடிக்க சாணக்கியர் கூறியுள்ள தந்திரங்களை இந்த பதிவில் காணலாம். அமைதியாக வேலை செய்ய வேண்டும். விறகில் இருக்கும் நெருப்பு அதை முழுவதுமாக அழிப்பது போல ஒரு மனிதனுக்குள் எரியும் கோபத்தின் நெருப்பு அவரது புத்திசாலித்தனத்தை அழிக்கிறது. கோபத்தில் ஒரு நபர் சிந்திக்கும் மற்றும் புரிந்து கொள்ளும் சக்தியை இழக்கிறார். இதை எதிரிகள் சாதகமாக்கிக் கொள்கிறார்கள். உங்களுக்கு முன்னால் தோல்வியை கண்டாலும் உங்கள் எதிரி அதை பற்றி தெரிந்து கொள்ள அனுமதிக்காதீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொண்டால் எதிரியை வெல்லும் ஆற்றல் உங்களுக்குள் வளரும். எதிரியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் எதிரியை நீங்கள் தோற்கடிக்க விரும்பினால் உங்கள் எதிரி தொடர்பான அனைத்து தகவல்களையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். உங்கள் எதிரியின் பலம் பற்றி உங்களுக்கு ஒரு யோசனை இருக்க வேண்டும். உங்கள் எதிரியை பற்றிய முழுமையான தகவல்கள் உங்களிடமிருந்தால் நீங்கள் அவர்களை எளிதாக தோற்கடிக்கலாம். கெட்ட பழக்கங்களை கைவிட வேண்டும். போதை பழக்கம் போன்ற கெட்ட பழக்கங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். போதைக்கு அடிமையானவர்கள் எதிரிகளால் எளிதில் தோற்கடிக்கப்படுகிறார்கள். ஒரு குடிகாரன் தனது புத்திசாலித்தனத்தை ஒருபோதும் பயன்படுத்த முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் பல தவறுகளை செய்கிறார்கள். அதை உங்கள் எதிரிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் பேச்சில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி ஒரு நபர் எப்போதும் தனது பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் எதிரி அதை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பார். உங்கள் பேச்சு மோசமாக இருந்தால் உங்கள் உறவுகள் மோசமடையக்கூடும். தவறான பேச்சு காரணமாக உங்களின் நல்ல நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களை விட்டு விலகத் தொடங்குவார்கள். மற்றவர்கள் கசப்பாகவும் கடுமையாகவும் பேசுபவர்களிடமிருந்து விலகி இருப்பார்கள். எனவே யாருடனும் பேசும்போது உங்கள் பேச்சை எப்போதும் இனிமையாக வைத்துக்கொண்டு மக்களிடம் கண்ணியமாக பேசுங்கள்.
மோசமான நண்பர்களை தவிர்க்க வேண்டும். ஒரு நபர் தனது குடும்பத்தை தவிர தனது நண்பர்கள் மற்றும் வேலை செய்யும் நபர்களுடன் அதிக நேரத்தை செலவிடுகிறார். எனவே ஒவ்வொரு நபரும் தனது நண்பர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் கெட்டவர்களுடன் பழகினால் எதிரிகள் அதை முழுமையாக பயன்படுத்த முயற்சிப்பார்கள். எனவே உங்கள் நட்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.